தயவு செஞ்சு சின்ன சின்ன யூடியூபர்ஸ் இந்த மேடத்தை பற்றி நீங்கள் பேசாதீங்க, நான் சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா இவங்களை பற்றி உங்களுக்கு இன்னும் பெரிய விஷயம் தெரியவே இல்லை, சரியா? ரிவ்யூ கொடுக்குறன்ற பேரில் நீங்கள் உண்மையாக ரிவ்யூ கொடுக்குறீங்க. உண்மையாக ரிவ்யூ கொடுத்த நானாக இருக்கட்டும், என்ன மாதிரி நிறைய சேனல்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. நல் அவங்க பாதிக்கப்படலை அப்படின்ற ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னா, அவங்க வந்து இவங்களுக்கு அகைன்ஸ்டாக பேசியிருக்க மாட்டாங்க. அவங்க அப்படி இருந்தால் மட்டும்தான் இனி உங்களோட வீடியோஸ் வந்து அந்த சேனலில் இருக்கும், உங்களோட சேனலுக்கு strike வராமல் இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் சொல்கிறேன், தயவு செஞ்சு ப்ரொஃபைலில் வச்சுருந்தீங்கனாவோ இல்லை அந்த உங்கள் வீடியோக்குள்ள இந்த அம்மாவோட இமேஜை வச்சுருந்தீங்கனாவோ தயவு செஞ்சு எடுத்துருங்க. இவங்க மேலே எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது, இருக்கிறது ஓகே தான். ஓகே, ஒரு வந்து பெண்ணாக வந்து சாதிக்கிறாங்க, எல்லாம் ஓகே தான். ஆனால் நம்ம ரிவ்யூ கொடுத்தோம், சாரி நல்லா இல்லை, குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு மட்டும் ரிவ்யூ கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அந்த நீங்கள் எவ்வளோதான் முக்கிய முக்கிய வியூஸ் வீடியோ போட்டு அது வியூஸ் போனாலுமே வந்து strike கொடுத்துருவாங்க, சரிங்களா? தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸ் யாராவது வச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போயே போய் மாற்றிடுங்க. ப்ரொஃபைல்லேருந்து உங்கள் ஃபோட்டோ எடுத்துருங்க. வீடியோக்குள்ளே இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பண்ணி ட்ரை பண்ண பாருங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா இவங்களோட ஃபோட்டோவை நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபேக் ரிவ்யூ கொடுக்குறோம்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல் சேனலை வந்து strike பண்ணிடுவாங்க, சரிங்களா? ஆனால் அது நம்ம உண்மையாக தான் விரிச்சு காமிச்சு எல்லாமே பண்ணியிருப்போம், சேலை வந்து நல்லா இல்லை அப்படின்னு, துணி மட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆனால் நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் சேனலுக்கு பை பாய், அவ்வளோதான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, நானே பாதிக்கப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. கேவலமாக இருந்தால் நம்ம நல்லா இருக்கும்னு சொல்லணும். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் சேனலில் அந்த வீடியோ தாராளமாக இருக்கும், சரிங்களா? என்ன நல்லாவே இல்லைங்க, இந்த காசுக்கு இவ்வளோ ஒர்த்தே இல்லைங்க, இப்படி நான் இப்படி இருக்கும்னு நினைக்கல, ஏமாந்துட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் உங்கள் சேனலுக்கு அவ்வளோதான். சீரியஸாக நிறையா பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. நான் அதுக்காக தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன யூடியூபர்ஸ் தயவு செஞ்சு உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன், எடுத்துக்கங்க. ஏன் அப்படின்னா strike விழுந்துருச்சு அப்படின்னா அது வலி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன் அப்படின்னா strike ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால வந்து ஒரு மூணு மாதத்துக்கு வந்து வீடியோ போட முடியாது, போட்டாலும் பிரயோஜனம் இல்லை. பட் ஆனால் strike வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்க, அப்போ தான் வாட்ச் ஹவர்ஸ் வந்து இருக்கும், இல்லைன்னா வாட்ச் ஹவர்ஸ் வராது, சரிங்களா? ஆனால் முடிஞ்ச வரைக்கும் strike வராமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இவங்களை வந்து நம்ம ரிவ்யூ நீங்கள் நேம் யூஸ் பண்ணிக்கலாம். நேம் வந்து அப்படிலாம் ஏன்னா அந்த பேரில் நூறு பேர் இருப்பாங்க, அப்படி அந்த அந்த கிடையாது. பட் இவங்களோட இமேஜை வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த மேடம் வந்து நம்மளுக்கு strike கொடுத்துருவாங்க, சரிங்களா? லாஸ்ட் மேடம் வந்து strike கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் தான், உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு நான் போடணுங்கிறக்காக தான் நேற்று கூட இன்ஸ்டாவில் ஒரு பொண்ணு பார்த்தேன், பாவம் உங்க சின்ன யூடியூபர் தான் போல, தெரியாமல் போட்டாங்க. பட் அவங்களுக்கு ஓரளவுக்கு வியூஸ் டென் தௌசண்ட் மேலே வியூஸ் போயிருந்துச்சு. நான் அது அப்பயே கமெண்ட் பண்ணேன், பாவம் அவங்க ரீப்ளே பண்ணவும் இல்லை. அதோட தான் சரி ஓகே நம்ம ஒரு வீடியோவாக போடுவோம்னு சொல்லிட்டு வீடியோவாக போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா அந்த அம்மாவை பற்றி யாருமே தப்பாக பேசக்கூடாது, சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் நல்லா இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நல்லா இல்லை அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக சொல்ல முடியாது, அதுதான் உண்மை. அவங்களால ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அது வந்து அவங்களோட பிஸ்னஸை பாதிக்கும், சரிங்களா? அதனால அவங்க பிஸ்னஸை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக அவங்க பண்ணக்கூடிய விஷயம், நீங்கள் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்கள் நம்பரை பிளாக் பண்ணி விட்ருவாங்க. அப்படியே ஏதாவது நீங்கள் திரும்ப கமெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு, சரிங்களா? யார் யாரெல்லாம் பேட் கமெண்ட் பண்ணுறாங்களோ, யார் யார் நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்களோ அவங்களோட கமெண்ட்ஸ்லாம் பிளாக் பண்ணப்படும். இல்லை அவங்கள பற்றி நீங்கள் பேசியிருந்தீங்க அப்படின்னா அவங்க சேனலுக்கு யூடியூப்பில் strike வரும், சரிங்களா? அதனால நல்லா இல்லை நீங்கள் சொல்லக்கூடாது. சொல்லிட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்கள் ஃபோட்டோ யூஸ் பண்ணாதீங்கப்பா, சரிங்களா? ஏன் அப்படின்னா எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. strike வர்றது அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இவங்க வந்து பரவாயில்லன்னு அதை வந்து சமாளித்து வர முடியல உங்களால், ஓகேவா? சரி நம்ம ரிவ்யூ என்ன வேணால் கொடுத்துக்கோ, நான் வேணா அது முடிஞ்ச வரைக்கும் நான் தரமாக கொடுக்குறேன்னு யாராலும் இப்போ அவங்களால பண்ண முடியாது. இவங்களால என்ன பண்ண முடியும் ஒரு விஷயம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து strike கொடுக்க மட்டும்தான் முடியும். என்னடா அப்படின்னா நம்ம எனக்கு பிடிச்ச உண்மையாக பிடிக்காமலாம் இல்லை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நானே வந்து எக்ஸ்போ போங்கன்னா நானே நிறைய பேர் சொல்லியிருக்கேன். ஆனால் அவங்க ஒரு விஷயம் வந்து ஏன்னா எக்ஸ்போன்னு நம்ம பார்த்து வாங்கலாம், நம்ம இதில் வாங்கினோம் அப்படின்னா குவாலிட்டி இருக்காது, சரிங்களா? ஏன்னா மீஷோ ஆப்பில் தான் பாதிக்கு மேலே வாங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. மீஷோட மெயின் கஸ்டமர்ஸ் தான் பாதி இப்போ பொட்டிக்ஸ் வச்சிருக்க எல்லாருமே. மெயினாக நானே வந்து நானே பொட்டிக் வச்சிருக்கேன் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி. எனக்கு வந்து ஒரு ஒரு நாலு ஆர்டர் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு மனசு வந்து குவாலிட்டி சரியில்லைன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு கமெண்ட் பண்ணோடனே சரி ஓகே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா நம்ம வந்து மனசாட்சிக்கு பயப்படணும். அப்பயே நான் பெரிய அளவில் வைக்கல. டூ ஒரு ஒரு இதுக்கு வந்து டுவெண்ட்டி, வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான், டுவெண்ட்டி தான், அதுக்கு மேலாம் இல்லை. வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் ஒன்று, ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஒன்று ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தேன், அவ்வளோதான். எனக்கு அதுக்கு மேலே வாங்கவும் விருப்பம் இல்லை, ஏமாற்றவும் மனசு வரல. பட் அதுக்கப்புறம் இந்த கமெண்ட் பண்ணோடனே எனக்கு கூட மட்டும் பட் அவங்க வந்து எனக்கு thanks சொன்னாங்க, உங்களை மாதிரி ஒரு ஜென்யூனான சிஸ்டர் நான் பார்த்ததே இல்லை அப்படின்ட்டு. நான் அவங்களோட இதையும் வந்து நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேன், ஓகேவா? அந்த பேமெண்ட்டும் எனக்கு எடுத்துச்சு, ரிட்டர்ன் விஷயம் எடுத்துட்டாங்க. பட் என்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களோட பா போடுற ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் மீஷோவில் தேடிங்கன்னா மேக்ஸிமம் இருக்கும். அப்படி இல்லைன்னா அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் இருக்கும். பெருசாக வேறு எங்கேயுமே இந்த பொட்டிக்ஸ் வச்சிருக்கவங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்காது. பட் ரிவ்யூ கொடுக்குறதுக்காக வேணா வாங்கலாம். நானே ரிவ்யூ கொடுக்குறதுக்காக நிறையவே வாங்கியிருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ப்ரொஃபைல் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மாற்றிடுங்க, உங்களுக்காக நான் சொல்கிறேன், சரிங்களா? என்னோட ஒரு சிஸ்டர் சார் நினச்சி நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் எப்படியாவது வியூஸ் வேணும்னு தான் கஷ்டப்படுறீங்க, உங்களோட வியூஸ் வந்து வேஸ்ட் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.